உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
காலை உணவு திட்டத்தை நீங்க கொண்டு வந்ததுக்காக மிக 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 நாங்க வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பல பேர் பசியாத்துற முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு விண்ணப்பம், என் குடும்பம் பசியில வாடுது, என் பிள்ளைங்களுக்கு சத்து பற்றாக்குறையா இருக்குது, டாக்டருங்கள்ட்ட போனாக்கா சத்துணவுக்கே சத்து இல்லையான்னு கேக்குறாங்க. ஐயா நாங்க இந்த ரெண்டு மணி வரைக்கும் இந்த வேலைகளை நாங்க செஞ்சுட்டு மூணு மணிக்கு மேல எங்களுக்கு யார் வேலை கொடுப்பா, எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, எங்க பிள்ளைங்க எல்லாம் எப்படி படிக்கும், எந்த காலேஜுக்கு போவாங்க, இதெல்லாம் வந்து யார் எங்களுக்கு வந்து சமைக்க கத்து கொடுத்ததுக்கு ட்ரைனிங் அனுப்புறாங்க, சுத்தமா வைத்துக்கிறதுக்கு ட்ரைனிங் அனுப்பு. பேசிக்கா பெண்கள் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். ஆனா இந்த மூணாயிரம் ரூபாய் சம்பளத்துல வாழ்வது எப்படின்னு எந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் எங்களுக்கு வாழ்ந்து காட்டுவதில்லை. எங்கள் சம்பளத்தில் குடுத்தனம் எப்படி பண்ணுவது என்பதை யாரும் எங்களுக்கு வாழ்ந்து காட்டுறதுக்கு வரப்போறது இல்லையா ஐயா. நாங்க மீண்டுமே உங்களுக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். காலி பணியிடங்கள் மிக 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 அதிகமா உள்ளது. இது உங்க தகவலுக்காக நாங்க இதை நாங்க வெளிப்படுத்துறோம். எப்படியாவது உங்களை வந்து ரீச் ஆகணும். ஏன்னா வெளியில என்ன நடக்குது, நீ உங்க திட்டம்லாம் நல்லாதான் இருக்குது ஐயா, அதுல எந்த குறையும் நாங்க சொல்லல. நீங்க வெளியில கீழே இருக்கிற இடத்துல அது போய் சேர்ந்துருச்சான்றதுதான் எங்களுக்கு உங்களுக்கு தெரியுமான்றது தகவல் எங்களுக்கு தெரியல. ஒரு ஒரு அமைப்பாளர் ஐந்து ஆறு பள்ளிகளுக்கு எப்படி செல்ல முடியும் ஐயா? எந்த உணவை எடுத்து எங்க செல்ல முடியும்? இதுல மலைவாழ் அந்தியூர், தாளவாடி போன்ற மக்கள் எல்லாம் ரொம்ப சிறுத்தையும் குரங்கையும் தாண்டி அவர்கள் அந்த உணவை எடுத்து எப்படி செல்வார்கள் என்பது எங்களுக்கு மிகவும் வாஞ்சையா உள்ளது, ரொம்ப கவலையா இருக்குது. நீங்க தயவு செஞ்சு நீங்க எங்களுக்கு இவ்வளவு சலுகை ஒன்னு ரெண்டு ரெண்டு ஷோ ஆக்கி இருக்கிறீங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஆனா அதையும் மீறி நாங்க இந்த போராட்டத்தை எடுக்கிறோம். என்னன்னா உங்க நீங்க எங்களை பாக்கணுன்றதுக்காக தான். நீங்க எங்களை சும்மா ஒரு ஓர கண்ணுல பாத்தீங்கன்னா கூட எங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறின்னு நாங்க நம்புறோம். அஹ் மீண்டுமா எங்களை நாங்க வந்து நாங்க வந்து உங்களுக்கு பாராட்டு விழா எடுக்கணும் ஐயா. ரொம்ப சிரமப்படுறோம். ஒரு ஆஸ்பத்திரி செலவு உள்ளார போனா ஸ்கேன் எடுத்துட்டு வந்தா கூட வெளியில மூணாயிரம் ரூபாய் இல்லாம வர வர முடியாது. எங்க உதவியாளர் குறைந்த சம்பளத்துல என்ன செய்வாங்க, சமையலர் குறைந்த சம்பளத்துல என்ன செய்வாங்க? இன்சூரன்ஸ்னு பிடிக்கிறீங்க, அந்த இன்சூரன்ஸ் அரசாங்கத்துக்கு கொடுக்குற இன்சூரன்ஸ் கூட எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையா. ஆபரேஷன் பண்ணா மட்டும்தான் அந்த இன்சூரன்ஸ்னா ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கு உள்ளார போயிட்டு வந்தா வெளியில வந்து இருபதாயிரம் இல்லாம ஜனங்களோட பாடு என்னன்றது எனக்கு தெரியல. அது அரசாங்கத்துக்கு புரியலையா? எதுக்காக அந்த இன்சூரன்ஸ் பிடிக்கணும்? அரசாங்க திட்டத்திலேயே பல நல்ல இன்சூரன்ஸ் திட்டங்கள் இருக்குது. ஆனா ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு நாலு நாள் போய் ஒரு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிட்டு வெளியே வரும்போது நம்ம பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் கட்டணும்னா அந்த ஒரு மாச சம்பளம் போகுது. எங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தை வரல. ஏழைகளை பாருங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
இந்த கன்ஃபார்மா இந்த செய்தி வந்து நாங்க உங்களை எதிர்த்து போராடுறதுக்கோ இல்ல கோஷம் பிடிக்கிறதுக்கோ எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு ஒரு அவசியம் இல்லாதது. உங்க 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 கா உங்க காதுக்கு வந்து எங்களோட செய்தி வரணும், அவ்வளவுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு வந்து நாங்க எந்த கட்சியோ இல்ல எந்த ஆட்சியார் சார்ந்தவங்களோ கிடையாது. நாங்க முழுக்க முழுக்க ஓட்டு போட்டோம் ஐயா. நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஈரோடு மாவட்ட சார்பா நான் கேக்குறேங்க ஐயா, நான் ஓட்டு போட்டிருக்கேன். சந்தேகம் இருந்தா என்னோட ஓட்டு லிஸ்ட் கூட நீங்க வெரிஃபை பண்ணுங்க. என் மூலியமா பல பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நம்பி போட்டோம். எங்களுக்கு ஏதோ ஒண்ணு நீங்க இறங்கி காலை உணவை நம்பி காலை காலை உணவை நம்பி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு குழந்தைங்களை ஒப்படைச்சிங்களே, எங்கள் மீது நம்பிக்கை இல்லையா?
போட்டோம்.
நாற்பது வருஷம் உழைத்து விறகடுப்புல எரிஞ்சு கண்ணு தெரியாம போனவங்க எத்தனை பேர்? பிச்சை எடுக்கிறவங்க எத்தனை பேர்? அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு பிச்சை எடுக்கிறவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு அப்படியே ரத்த கண்ணீர் தான் வருது. நாற்பது ஆண்டுகள் ஏன் எங்களை ஏமாத்தி இருக்கிறீங்க? காலை முறை ஊதியம் வந்து முழு நேர பணியாளர்களுக்கு தான் வரும் என்றால் நாங்க எவ்வளவு தகுதியானவங்க? எத்தனை டீச்சர்ஸ்க்கு படிச்சிருக்கிறாங்க? மூணு டிகிரி, நான் ரெண்டு டிகிரி முடிச்ச சமையலர் அமைப்பாளர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏன் வேற துறையில எங்களுக்கு எல்லாம் தகுதியே இல்லையா? உங்கள் அருகில் இருக்கிறவர்களை விட எங்க சத்துணவு அமைப்பாளர்கள் கணக்கு போடுவதில் கெட்டியானவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.